Welcome to Maamis Kitchen. இன்னைக்கு நாம மாமிஸ் தக்காளி சாதப்பொடியை பயன்படுத்தி தக்காளி தொக்கு தயார் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: மாமிஸ் தக்காளி சாதப்பொடி இருபது கிராம், நறுக்கிய வெங்காயம் இருபது கிராம், நறுக்கிய தக்காளி நூற்றி ஐம்பது கிராம், கருவேப்பிலை ஒரு கிராம், மாமிஸ் கடுகு உளுந்து அரை தேக்கரண்டி, எண்ணெய் இருபது மில்லி லிட்டர், உப்பு தேவையான அளவு. இப்போ செய்முறைக்குள்ள போயிடலாம். முதல்ல கடாயில எண்ணெய் ஊத்தி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை மற்றும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு அப்புறமா நறுக்கிய தக்காளியும் சேர்த்து பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இதோட மாமிஸ் தக்காளி சாத பொடி மற்றும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. இந்த தக்காளி தொக்கை நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி போன்ற உணவுகளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாதத்தோட பிசைஞ்சும் சாப்பிடலாம்.